Welcome to our channel.
Welcome to our channel.
Murthy, இன்னைக்கு நம்ம ஏன் இங்க வந்து நின்னுக்கிறோம்?
இழந்த பழம் பொறுக்கலான்னு வந்தங்க.
இல்லை, எல்லாம் பழம் நல்லா இருக்குது. நான் எல்லாம் பொறிக்கு சாப்பிட்டு இருந்தேன்.
எனக்கு கொடுக்கவே இல்லாம அவன் மட்டும் பொறுக்கி அவனே பத்தியா கேட்டவனே கொடுக்க வேண்டியனே,
அதெல்லாம் பார்த்தா
அது கேட்காத கொடுத்தாதான் மரியாதை.
கேட்காமலே கொடுக்கணும்.
சரி சரி. இப்போ என்னடா ஆள் வராங்களா விளையாட?
வந்து
ஃப்ரெண்ட்ஸ் ஆள் வரன்றாங்க. எப்படியும் இன்னைக்கு volleyball விளையாடுறத வீடியோ எடுக்க முடியுமோ தெரில. வேற ஏதாவது வீடியோ எடுப்போம் வாங்க. வந்ததுக்கு வீடியோ எடுத்துட்டாவது போகலாம்.
வந்ததுக்கு இழந்த பழம் சாப்பிட்டு போவோம்.
நீ எப்பவுமே அந்த பழத்துல ஆஃப் பண்ணிக்கிறேன். குத்தி காமிக்கிறோம். ஐநூறுரூபா குத்தி.
ஐநூறுரூவா இது ஐநூறுரூவா போட்டு எத்தனை பேருக்கு பத்து ஐநூறுரூவா?
இல்லை இல்லை ஐநூறுபானா ஒரு மேட்ச் பத்து.
என்னடா பிச்சை காசு ஐநூறுரூபா, எட்ரா ஐயாயிரம் ரூபாலாம்.
ஆமா ஆமா, பிச்சை காசு ஐநூறுரூவா.
அதெல்லாம்
பிச்சை காசு ஐநூறு ரூபா.
பத்து பிசா பத்து பிசா கூட கையில இல்லாம உட்கானுங்கிற பிச்சை காசு.
சரி, ஏ பிச்சை காசு ஐநூறு ரூபாவான். அந்த பிச்சை காசு ஐநூறு ரூபாய்க்கு நம்ம அங்கேருந்து பெட்ரோல் போட்டு வண்டி எடுத்து வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போறாங்களாமா.
ஏதோ போனதுக்கு போனாங்க, ஒரு ஐயாயிரம் ரூபாய் கேட்டிருந்தா கூட பெருசா நினைச்சாங்களா ஐநூறு.
ஆ
ஏன்னா எல்லாம் அவன் கையிலே கொடுக்குற.
ஏய் நல்லா இருக்குதுடா இது டேஸ்ட்டு.
ஊருக்கார பையன் தான் கையில் கொடுப்போம், யார் தெரியாத பையன் கையில் கொடுப்பான்?
ஃப்ரெண்ட்ஸ் அவனை பாருங்க, விளையாடுற போதும் பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசினே தான் விளையாடுவான்.
முத்தி போடுங்க.
ஐயோ
புல்லு பொறுக்கிறியாடா?
சில்லறை வந்து போச்சுடா. ரெண்டு போன வாரம் இந்த காசு இருந்துச்சுன்னா எவனும் அசிங்கப்படுத்திங்க மாட்டான்.
ஏன் உங்க மாமனுக்கு அடி வந்துச்சு பாக்கலையாப்பா.
ஓ
ஒரு கை உள்ள ஒரு கை
ஒரு கை வலிச்சுக்கா
ஏய் ஏன்னா அவன் ட்ரைனிங் பயங்கரமா சொல்லி. ஆ ஏய் இப்படியா?
அப்படி இல்லை, அப்ப அப்படி வச்சா கை கடி விழும்.
ஆ
நல்லா கரெக்டாக
ஆ ஆ
நீ கை எங்க வச்சுருக்கிற சதீஷ்?
சரி.
பின்னாடி விட்டுருணும் நெட்டு பின்னாடி.
யாரா அது? எவ்வளோ நேரத்துக்கு போன? ஏய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் பாருங்க, நானும் என் மச்சானும் ஒரு டீமு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆஹா, நானும் மொத்தி ஒன் டீம், நீ ஆப்போசிட்ல இருக்கிறீங்க.
அப்படிலாம் வராது. ஆ ஓகேவா?
என்னடா என்ன தனியா விட்டீங்க? ஏ ஏதோ பிளான் பண்ணிட்டீங்க.
ஆ ஓகே. ஆ
சரி தம்பி, நீ ஏன் பக்கம் வாடா, கமான் விளையாடுறோம் இன்னைக்கு. ஏதோ நீங்க சொல்றீங்க.
பட்டா கைக்கு தான் போடுவா.
போட.
என்ன தம்பி உனக்கே கண்ணா எடு.
அடே அடே அடே.
அது பால் பூவாவே அடிக்கிருச்சு.
ஏய் உள்ள தள்ள. ஓ
அது உனக்கு சூப்பர் கடை. ஓ சிரிப்பு வச்சா அப்படிதான்.
ஏய் நீ செருப்பா கழட்டு. ஏய் வேணாம்.
ஆ ஏய் செருப்பு கழட்டிட்டாரு, செருப்பு கழட்டிட்டாரு.
தம்பி அட்ரா பெல்ட் கழட்டுக்கு போது
அவர் வண்டி ஓட்ட முடியுது, வண்டி ஓட்டுறது ஆள் இல்ல.
ஒன்லானா
ஆ எடுக்கணே. சூப்பர் சூப்பர்.
குத்துக்கிற முள்ளு
அது அப்படியே தெரியும்.
வர்றா.
வரல. Ten eight.
கேட்ச் கேச்சா?
அவன் தான் சர்வீஸ். ஓ அவன் எங்கிருந்து போய் எங்க தள்ளுறான் மத்த பாலுவே.
ஃப்ரெண்ட்ஸ் எங்க டீம் பாத்தீங்கன்னா இப்ப எத்தனை, ஒன்னு ரெண்டு மூணு, அவங்க பக்கம் மூணு, எங்க பக்கம் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க.
சிவராம் வராம
சிவராமன் வரான், நான் சேர்த்துக்கிறேன் இருங்க. கேமராமேன் சிவராமன் வாழ்க போடுங்கடா சொல்லிடலாம்.
எங்க வரான்? வரான் வரான்.
கேமராமேன் சிவராமன்னா வாழ்க. முழுந்து நிக்கிறான், நான் அங்கே நின்று எகிரி அடிக்க முடியல.
எடுப்பா. அவன் உள்ள தள்ளிடுமா? நீ கம்முனு என்னடா உனக்கு எடு. சூப்பரா சூப்பரா. என்ன என்ன எத்தனை மாதிரி?
ஏய் இருங்கப்பா, ஒரு பூஸ்ட் சாப்பிட்டு வரேன்.
ஏய் வாயா.
ஏய் ஒரே ஒரு கொட்டை மட்டும் வாயில் போட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் சிவராமன் வந்துட்டாப்புல, அவன் கேமரா எங்குதுன்னு பாக்குறான்.
ம் சரி ஓகே டன் தம்பி. சூப்பர். கம்லியா? ஏய் தப்பு பண்ற. நல்ல வை கையவே.
லிமிட்ல ஒதுக்கணும்.
ஆமா இந்தாக்கண்ணா
கண்ணா கண்ணா பின்னாடி போயிடுச்சு கண்ணா அது.
பாரு எங்கேயோ போயிட்டான்.
ஆமா பத்து ரூபா டீ டீ டீக்காக பத்து ரூபா பெட்டு.
ஏய் கண்ணா நவுந்து நவுந்து.
எங்கடா பத்து ரூபா
ஓகே பாப்பா.
பத்து ரூபா குடுறா.
ஏய் பத்து ரூபா கொடுத்துருங்க.
ஏய் பத்து ரூபா கவி, பத்து ரூபா என்ன பத்து ரூபா
கீழே வச்சு கீழே வச்சு.
நான் மூணாயிரம் அனுப்பிச்சுடுவேன், கழிச்சுக்காதுல.
ஏய் பத்து ரூபா கீழே வச்சிரு.
யா அது போலீஸ் கட்டல போடா.
ஏய் பத்து ரூபா கீழே வச்சிரு.
என்கிட்ட இல்லையா காசு?
ஆ நீ இருபது ரூபாய் கடன் வாங்கிக்க, பத்து ரூபா வச்சுக்காக, பத்து ரூபாய் கைக்கு வைங்க.
அஞ்சு ரூபா ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் நாங்க பத்து ரூபா ஜெயிச்சிட்டீங்க, அதனால டீம் மாத்திட்டோம்.
ஜெயிச்சிங்க தான்டா, பத்து ரூபா போட்டுங்க.
டீம் இல்ல இடம் மாத்தின்னுக்குறோம். அடுத்த மேட்ச்ல அவங்க ஜெயிக்கிறாங்களா நாங்க ஜெயிக்கிறாங்களா பார்ப்போம். ஏய் யாருன்னா உள்ள வந்தாங்கன்னா சொல்லுங்கப்பா, நான் கேமரா பண்றேன்.
ஆ சீனி இல்லை கவனி. ம் ஏய் பத்து ரூபாடா. உங்க பத்து ரூபா நீங்க போட்டுக்கிறீங்க, பத்து ரூபா போட்டுக்கிறீங்க நீங்க.
ரொம்ப நாள் கழிச்சாருனால உடம்பெல்லாம் வலிக்குது.
ஏய் இருபது ரூபா இங்கே அவங்க கிட்ட. ஏய் கண்ணா வந்து இருபது ரூபா கடன் தான் இருந்தா இருபது ரூபா காசு கொடு.
ஃப்ரெண்ட்ஸ் இருபது ரூபாய் என்கிட்டயே கடன் வாங்குறான், எனக்கே ஜெயிச்சுட்டு காசு கொடுக்க போறான். ஓ
இதுல வந்து எங்களுது இருபது ரூபா, உங்களுக்கு பத்து ரூபா இல்லை.
ஏ
அது கடை வாங்கிட்டேன்ல நான் தான்.
நான் கடை கடை வாங்கிருங்க தானே, அதுலேயே உங்களுக்கு பத்து ரூபா இருக்குது, எந்த பத்து ரூபா இருக்குதுடா?
ஆ சரி,
புரியுதா இல்லையா? ஆ ஓகே. இந்த இந்த மேட்ச்ல இருந்து நீங்கள் ஜெயிச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க, நாங்கள் ஜெயிச்சு நாங்கள் எடுத்துக்கோங்க.
அப்ப அந்த பத்து ரூபா
இந்த பத்து ரூபா நான் அடுத்த மேட்ச் போடுவேங்க.
எப்படி பார்த்தாலும் பத்து ரூபா கடங்குது. அதுல சொன்ன மாதிரி முப்பது ரூபாயுமே எந்த ரூபாய் என்கிட்டயே வாங்கி என்கிட்டயே பெட் பெட் மேட்ச் கட்டுறான்.
போட்டாடா
இந்த பக்கம் கொஞ்சம் நல்லா இருக்குது.
எடுக்கண்ணா. ஏய் கண்ணா எடுத்தா எடுக்கண்ணா, நான் தான் கீழே போயிட்டேனே இல்லையா? எடுத்தாடு.
ஃப்ரெண்ட்ஸ் நான் கேமரா பண்றேன், கொஞ்ச நேரம் இருங்க. சிவராமன் இல்லை
ஆ ஒன்று ரெண்டு பாயிண்ட். ஏய் கைக்கு போட்டாரா?
கை தாடா போடுறேண்ணா.
ஏய் தள்ளியாடு.
சிக்ஸ்ல வாழ்ற தம்பி,
ஆ
சிக்ஸ்ல வா. லாஸ்ட் பால்ரா.
இதுவே போயிடுச்சு, ஒரே பாயிண்ட் கேக்குது.
லாஸ்ட்
அவ்வளோ.
கொஞ்சம்டா. ஏடா இந்த பால் யாரா லாஸ்ட் பால் முடிக்க பால் அடிக்குது. ஏடா இழுத்து போட்டுது. இது மினிமம் பிரியாணின்னு
ஆ
செவன் ஒன்
ஓ
எயிட் ஒன். அங்கே பாரு அங்கே பாரு. என்னப்பா
நானே விட்டு
லெவல் ஒன்
ஆறு
லெவல் ஒன்
இப்படி போச்சு விடு.
போடா சாத்திங்க.
நிறுத்தாடு நிறுத்தாடு.
Twelve one.
பின்னால் போச்சுங்க.
டேய் டுவெல் ஒன்.
விடு விடு விடு.
நானும் கச்சரு போட்டு பார்த்துட்டேன், எல்லா பாலும் போட்டு பார்த்துட்டேன். வேலைக்கு யார் பார்த்துட்டா
ஆல் ரைட்,
எனக்கு ஏன்னா கூத்திட்டு இருக்க மூணு உள்ள போய்.
சூப்பர்யா.
ஏய் கொஞ்சம்டா சூப்பரா.
எடு எடு. ஐயோ
ஏய் அது இருபது, அந்த இருபது ஏழு ஃபர்ஸ்ட் டக்குன்னு.
போனு உடஞ்சிட்டு போகுது.
வச்சுக்கடா, உனக்கேடா வச்சுக்கடா.
அரா விஜயகுமார் ஃபோன் பண்ணுறாரு சொல்கிற பெஸ்ட்டு.
கை விட்டுறாத உள்ள
எவ்வளோ நானும் ஓடி ஓடி அது சொல்ல.
இது எங்க டீம் மட்டும் எல்லாரும் அரை மாதிரி பேச பாத்தியா?
ஆ
மெயினாலே வந்து
ஒருத்தன்
ரெண்டு பேரும் நல்லா ஆடுறீங்க, இவன் ஒருத்தன் மட்டும் தான் ஆடுறான். நாங்க ரெண்டு பேரும் எதுவும் ஆட தெரியாது.
ஏ நாட தெரியுமா எனக்கு?
அந்த லெவலில் ஆட கூட எங்களுக்கு தெரியாது.
என்ன பண்றது? ஏடா டேய், இப்போதான் குளிச்சுன்னு ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக இருந்தோடனே அன்ஃப்ரெஷ் ஆகிட்டேடா கடைசியா.
கட் பண்ணி ஏசுவான்.
டேய்.
ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் ரெண்டு மேட்ச் விளையாடி ரெண்டு மேட்சுமே நாங்கள் ஜெயிச்சிட்டோங்க. மொத்தம் ஜெயிச்ச பணம் இருபது ரூபா. தோத்தம் வந்து படுத்துருக்கான்.
அதே மாதிரி சொல்லி வேறு கட்டணுமா? நான் தான் தோத்தங்க ஒத்துக்கிறேன். ஆனால் அவங்க பக்கம் ரெண்டு பேரும் நல்ல சர்வீஸ் எடுத்தாங்க. ஆனால் என் பக்கம் எங்கள் பக்கம் எத்தனை பேர் விளையாண்டாங்க?
நான்லாம் விளையாடவே இல்லையே, சும்மா தான் உக்காந்துருந்தேன் நான்.
சேம் பக்கம் எத்தனை பேர் விளையாண்டாங்க?
மூணு பேர் விளையாடுனீங்க.
ஆ யாரோ சரி சர்வீஸ் பர் பால் எடுத்தாங்க.
அது எனக்கு சர்வீஸ் தெரியாது, கிர்வீஸ் தெரியாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், தலைவலிக்குது, நாங்கள் போய் டீ சாப்பிட்லான்னு இருக்கிறோம்.
வந்துட்டாங்க மூணு பேர்.
டீ கடையில் பார்ப்போம். ஆஃப் பண்ணி அவ்வளோதான். மேட்ச்சில் ஜெயிச்சவன் நான் தான்.
இன்னைக்கு
இருபது ரூபா நான் ஜெயிச்சிட்டேன்டா.
அவன் காசு அவனுக்கே கொடுத்துட்டு இருக்கான், அவனுக்காக கணக்கு முடிஞ்சு.
என்கிட்டயே கடன் வாங்கி என்கிட்டயே இருபது ரூபாயும் கொடுத்து நானே ஜெயிச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் முடிச்சிட்டோம். தயவு செஞ்சு வீடியோ பார்க்குறீங்க, யாரும் இல்லைன்னு சொல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணதில்ல.
நாங்கள் எப்படி பண்ணுறோம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் தகுந்த மாதிரி மாற்றிக்கிறோம். சரி பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ வந்து அட்லீஸ்ட் ஒரு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் கேவாவது போகணும்.
இந்த வீடியோ இதோட முடிஞ்சிடுச்சு.
அந்த மாதிரி நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். பாய்.